ஜெய் ஸ்ரீ லிங்கபைரவி போற்றி போற்றி. அனைத்து யூடியூப் சொந்தங்களுக்கும் இனிய வணக்கம். இந்த பதிவு எதுக்குன்னு பார்க்குறீங்களா? நான் ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருந்தது, எத்தனையோ கோயில்களுக்கு குளத்துக்கு நிறைய போயிருக்கேன். ஆன்மீக பயணமாக நிறைய இடத்துக்கு நான் போயிருந்தேன். அங்கெல்லாம் இல்லாத ஒரு சிறப்பு ஒரு முக்கியமான ஸ்தலத்தில் எனக்கு கிடைச்சிருக்கு. அது இல்லாமல் இங்கே இருக்கிற சூழ்நிலைகள், இங்கே இருக்கக்கூடிய இயற்கைகள் எல்லாமே சார்ந்து எனக்கு மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குன்னு சொல்லலாம். அது இல்லாமல் என்ன சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? நம்ம கொல்லிமலைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஸ்தலம், நம்ம கொல்லிமலைக்கு பக்கத்துல இருக்கிறது தான். அப்படிப்பட்ட இடத்துல தானா தோன்றிய புத்துக்கோயில் தான். அந்த கோயிலை பத்தி பார்க்கணும் அப்படின்னா நிறைய இருக்கு, நிறைய தெரிஞ்சக்கூடிய விஷயங்கள் இருக்கு. பக்கத்துலேயே தான் கொல்லிமலை இருக்கு. இங்க இருந்து கொஞ்சம் தூரம் தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது இல்லாம நீங்க போகக்கூடிய இடங்களும் சரி, போகக்கூடிய விஷயங்களும் சரி, ஒரு தெய்வத்தை பார்க்குறோம் அப்படின்னா நம்ம இங்க இருக்கும் போது என்னன்னா நமக்கு அந்த உயிரோட்டமும் தெய்வத்தோட நாட்டமும் இருக்கும். ஏன்னா நான் வர்றதுக்கு முன்னாடி தான் நாகம் போயிருந்துச்சு. அந்த வீடியோல நான் இணைச்சு விடுறேன், அதில் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி அந்த அளவுக்கு நான் வர்றதுக்கு முன்னாடி அந்த அம்மா நான் இருக்கேன் அப்படின்ட்டு காட்டி கொடுத்த இடம் தான் எனக்கு இந்த இடம் அப்படின்னு கூட சொல்லலாம். அமாவாசை பௌர்ணமி அப்படின்னாலே கோயிலில் சிறப்பு விசேஷம் நடக்கும். அந்த சிறப்பு விசேஷம் வந்து பயங்கரமாக கூட்டங்கள் வரும் மக்களுக்கு. அந்த இடத்துல வந்து எங்க நடக்கும் அப்படின்னா, அந்த பூஜையில பொறுத்த வரைக்கும் சேவல் பலி நடக்கும். சேவல் வெட்டி அதுக்கு அம்மைக்கு வந்து காவு கொடுத்து பொங்கல் வச்சு வழிபாடு கொடுப்பாங்க. அப்படி பொங்கல் வச்சு நம்ம வழிபாடு பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, எந்த பிரச்சனையா இருந்தாலும் நான் ஏத்துக்கிற மக்கா அப்படின்ட்டு அம்மா வந்து அன்னைக்கு பொங்கல் வழிபாட்டோட ஏத்துக்கிட்டு இருக்கக்கூடிய பிரச்சனையை வந்து மாத்தி கொடுப்பாங்க அப்படிங்கிறது நடக்கக்கூடிய மக்களோட ஐதீகம், இந்த கோயிலோட ஐதீகம். அது கண்டிப்பா அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் மாறி இருக்கு. இந்த கோயில ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு மக்களும் பார்த்து பார்த்து செஞ்ச விஷயங்கள் தான். மன திருப்தியா இருக்கு. இன்னைக்கு நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னாலே நம்ம என்னைக்கோ செஞ்ச புண்ணியத்தால மட்டும்தான் இன்னைக்கு இவ்வளவு தூரம் ஸ்தலத்துக்கு நம்ம போக முடியுது. ஏன்னா தெய்வத்தோட அனுமதி இல்லாம, தெய்வத்தோட அருள் இல்லாம நம்ம ஒரு ஸ்தலத்துக்கு நம்ம போக முடியாது. அது வேணா நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இப்ப நம்ம ஒரு தெய்வத்தை நினைக்கிறோம், இந்த இடத்துக்கு நான் வரேன் அப்படின்னா முதல்ல வந்து அந்த தெய்வம் வந்து நம்மளை கூப்பிடணும். கூப்பிட்டா மட்டும்தான் நம்மளால போக முடியும். இல்லைன்னா நம்ம அந்த ஸ்தலத்துக்கு போக முடியுமா? முடியாது. அந்த மாதிரி பட்டதுதான் இந்த ஸ்தலமும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கண்டிப்பா நீங்களும் இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த கோயிலை வந்து பாருங்க. நல்ல ஒரு மனசு நிம்மதி கிடைக்கும், திருப்தி கிடைக்கும். புத்து கோயில் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அம்மை நம்பி வேண்டிக்கோங்க. கல்யாண தோசை, ராகுகேது தோசை, செவ்வாய் தோசை, புத்திரபாக்கிய தோசை எதுவா இருந்தாலும் உங்களுக்கு மாறி வருங்கிறது நம்பிக்கையோட வாங்க. கண்டிப்பா நம்ம மாத்தி கொடுப்போம். ஒவ்வொரு தெய்வங்களும் உயிரோட்டமா இருக்கும். இங்க சிலைகள் அதிகமா கிடையாது. காட்டுக்குள்ள மரத்தடியில தானா தோன்றிய புத்து தான் இருக்கு. வேப்ப மரம் படர்ந்து விரிந்த வேப்ப மரமா இருக்கு. கண்டிப்பா அந்த அம்மா நல்ல ஒரு பதில் சொல்லுவா. நீங்க வேணா உதாரணத்துக்கு நீங்களே பாருங்க, இந்த வேப்ப மரம் இங்க இருந்து அந்த கடைசி வரைக்கும் பாருங்க. அந்த கடைசி வரைக்கும் ஃபுல்லாமே அந்த புத்தம்மை உரி ஏறியது மட்டும்தான் ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் இருக்கு. ஆனா இந்த காட்சி எங்கேயும் நம்ம அவ்வளவு சீக்கிரம் பார்க்க முடியாது. கண்டிப்பா வந்தீங்கன்னா வந்து அம்மையை பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோல சந்திப்போம்.